நித்யக்ளின்னா நிருபமா நிர்வாண சுகதாயினி நித்யா ஷோடசிகாரூபா ஸ்ரீகண்டார்த்த ஷரீரிணி பிரபாவதி பிரபாரூபா பிரசித்தா பரமேஸ்வரி மூலப்பிரகிருதிரவ்யக்தா व्यक्ता व्यक्तस्वरूपिणी व्यापिनी विविधाकारा विद्या विद्यास्वरूपिणी महाकामेश नयन குமுதாஹ்லாத கௌமுதி.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நித்யக்லின்னா எப்போதும் நனைந்திருப்பவள் அப்படின்னு அர்த்தம். நனைந்திருப்பவளா அப்படின்னா கிளின்னா அப்படின்ற சொல்லுக்கு நனைந்திருத்தல் அப்படின்னு அர்த்தம். தயையில் நனைந்திருக்கிறாள், கருணையில் நனைந்திருக்கிறாள் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ளணும். நிரூபமா எந்தவித உபமானமும் சொல்ல முடியாதவள். நிர் உபமா, அவளுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லைன்னு அர்த்தம். நிர்வாண சுகதாயினி, நிர்வாணமாகிற சுகத்தை தரக்கூடியவள். நிர்வாண என்ற சொல்லுக்கு வடிவமே இல்லாதன்னு அர்த்தம். வானம்னா வடிவம், நிர்வாணம் அப்படின்னா வடிவமற்றது. அதனால தான் புத்தர், மகாவீரர் போன்றோர்லாம் ஞானத்தை அடைஞ்ச உடனே நிர்வாண ஞானம் அடைஞ்சா அப்படின்னு சொல்லப்படுறது. வடிவமே இல்லாத அந்த நிர்குண பிரம்மத்தோட பிரம்மமாக சேர்தல் அப்படின்றது தான் நிர்வாண ஞானம். இத்தகைய வடிவந்தான்ற சின்ன வட்டத்துக்குள்ளே கட்டுப்படாமல் முழுக்க முழுக்க போய் பரமாத்மாவோடு சேர்ற தன்மை இருக்கே, அதற்கு பேர் தான் நிர்வாண ஞானம்னு பேர். இன்னதுன்னு விவரித்து சொல்ல முடியாத ஆனந்தம்னு சொல்லலாம். நிர்வாண சுகதாயினி அப்படின்ற போது எல்லையில்லாத எந்த வடிவத்துக்குள்ளும் கட்டுப்படாத சுகம், அந்த சுகம், அந்த ஆனந்தம் எவ்வளவு பெருசு தெரியுமா? எப்படிப்பட்டதுன்னு வலிக்கு சொல்ல முடியாது. அப்படி எல்லையற்ற ஆனந்தத்தை தரக்கூடியவள் நிர்வாண சுகதாயினி. நித்யாஷோட சிகாரூபா, திதி நித்யா 16 பேரின் வடிவங்களில் இருக்கிறவ. அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அடுத்த நாளில் பிரதம வருது. பிரதமை முதல் அடுத்த பௌர்ணமியோ அமாவாசையோ வர்றதுக்கு முன்னாடி 15 திதி இருக்குது. இந்த 15 திதிகளுக்கும் ஒவ்வொரு தேவதை அதிபதியாக இருக்கா. இவாளுக்கெல்லாம் அம்பாளின் அம்சங்கள், அம்பாளின் அங்க தேவதைகள் அப்படின்னு சொல்லுவாள். இவர்களுக்கு தலைவியா 16வது தேவதையா அம்பாளே திகழறா.
சோடசி அப்படின்னா 16, 16 நித்யா தேவதைகளின் வடிவமாக ரூபமாக இருக்கா அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீகண்டார்த்த சரீரிணி, ஸ்ரீகண்டனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனின் சரீரத்தில் ஒரு பாதியாக திகழ்றவன் அர்த்தம். ஈஸ்வரனுக்கு நீலகண்டன்ற பேர் உண்டு. ஸ்ரீகண்டன்னாலும் நீலகண்டன்னாலும் ஒரே பொருள் தான். ஸ்ரீன்ற சமஸ்கிருத சொல்லுக்கு ஐஸ்வர்யம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ஸ்ரீன்னா விஷம்னு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. ரொம்ப அழகான சொல் இது. முற்றிலும் வேறான இரு பொருட்கள் கொண்டது. தமிழிலும் வடமொழியிலையும் பாரதத்தோட பல்வேறு மொழிகள்லையும் சரி, இது போல் பலவிதமான அர்த்தங்கள் வரும் ஒற்றை சொற்கள் இருக்குது, நிறைய இருக்குது. ஸ்ரீன்ற சொல்லுக்கு மகாலட்சுமியும் குறிக்கும். ஐஸ்வர்யத்தை தரக்கூடியவள் மகாலட்சுமி தானே. ஒரு பக்கத்தில் ஐஸ்வர்யம், இன்னொரு பக்கத்தில் விஷம். அப்படின்னா நாம் புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல எது அதிகமானால் என்ன ஆகும் அப்படின்னு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற பழமொழி இருக்கோ இல்லையோ, அதுக்கு இதுதான் ஆதாரம். பாற்கடலில் கடையும் போது அமிர்த ஸ்வரூபிணியாக தோன்றினவ மகாலட்சுமி. அதே பாற்கடல்லேருந்து தான் ஆலகால விஷமும் தோன்றியது. அதற்கு தான் ஸ்ரீ அப்படின்ற பேர். அந்த ஆலகால விஷத்தை உண்டவன் ஸ்ரீகண்டன். அவனோட அர்த்த சரீரத்தில், அதாவது பாதி உடல்ல இடம் கொண்டவள் தான் ஸ்ரீகண்டார்த்த சரீரிணி. பிரபாவதி, இந்த திருநாமம் இருக்கே அம்பாளோட பிரகாசத்தை எடுத்துரைக்கிற திருநாமம். பிரபை அப்படின்னாலே பிரகாசம்னு அர்த்தம். பிரகாசம் சூழ துளங்குபவள், நமக்கு பலவிதமான பிரகாசங்களை தரும் அம்பிகை. பிரபாரூபா, பிரகாச ரூபமாகவே இருக்கக்கூடியவள். பிரசித்தா, பிரசித்தி பெற்றவளாக பலவித பிரபாவங்களோடு இருப்பவள். பரமேஸ்வரி, பரமேஸ்வரனான சிவனோட ஈஸ்வரி. இப்படியாக பல நாமங்கள் அவள் புகழ சொல்லிண்டே இருக்கு. இந்த தொடர்ச்சியாக நாமங்கள் வரிசையில் இடம்பெறது தான் மகா காமேஷ நயன குமுத ஆஹ்லாத கௌமுதி. இந்த திருநாமத்தை நம்ம சற்று விரிவாக பார்க்கணும். ஏன்னாக்க இது மிகுந்த அழகும் தத்துவார்த்தமும் அடங்கியுள்ள திருநாமம். அதனால் இந்த திருநாமத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி வேறு சிலதை பார்த்துடலாம். 397 முதல்ல 399வது நாமா வர அம்பாள் எப்படியெல்லாம் புலப்படுறா இல்லை புலப்படாமல் இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நாமாக்கள். மூல பிரகிருதி, பிரகிருதின்ற வார்த்தையை நிறைய அர்த்தம் இருக்குது. முதல்ல தோன்றியது பிரகிருதயா, முதல்ல செய்யப்படுறது அப்படின்னு பொருள். இயற்கை நம்மளை சுற்றியுள்ள செடி கொடி விலங்குகள் சூழல் அண்டம் பகிரண்டம் எல்லாத்தையும் சேர்த்து பிரகிருதின்னு சொல்கிறதுண்டு.
அம்பாளே இயற்கையாகவும் பிரகிருதியாகவும் இருக்கா. எல்லாத்தையும் சிருஷ்டி செய்யறதுக்காக அம்பாள் பரம்பொருள்கிட்டேந்து பரம்பொருளோட சிந்தனையாக பிரிகிறாள். அப்படி பிரியறவ எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறா. அபிராமி பட்டர் பூத்தவளே அப்படின்னு குறிப்பிடுவார். தன்னிலிருந்து இயற்கையை அவள் வெளிப்படுத்துகிறா. அதனால் அவளை பிரகிருதி. இங்கு ஒரு சின்ன விஷயம் நம்ம பார்க்குற இயற்கை பற்பல மாறுதல்களை அடையிறது. போன நிமிஷம் இருந்தால் போல் இந்த நிமிஷம் இல்லை, இந்த நிமிஷம் இருக்கிற மாதிரி அடுத்த நிமிஷம் இருக்காது. ஆனால் பிரகிருதினா மாறுதல் அடையாததுன்னு ஒரு பொருள் இருக்குது. ஆகையால் சாதாரணமாக பேச்சு முறையில் பிரகிருதி அப்படின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் விகிருதி, மாறுதல் அடைபவை. ஆனால் இந்த மாறுதலுக்கு காரணமான அம்பாள் மாறுதல் இல்லாதவள். அதை வேறுபடுத்தவே வெறுமை பிரகிருதின்னு சொல்லாமல் மூல பிரகிருதின்னு சொல்கிறோம். பிரகிருதின்னு நம்ம சொல்கிறதெல்லாம் பஞ்சபூதங்கள்லேருந்து தோன்றியதை சொல்கிறோம். பஞ்சபூமி ஜலமால நீரால தோன்றினது. நீரோ நெருப்புலேருந்து வந்தது. நெருப்பானது காற்றுலேருந்து உண்டானது. காற்றோ ஆகாசத்துலேருந்து வந்தது. ஆகாசமோ ஆத்மாவிலிருந்து வந்தது. ஆத்மன ஆகாசக சம்பூத என்பார்கள். ஆத்மா என்றது பரமாத்மா, பரபிரம்மம். அதற்கு எந்த மாறுதலும் கிடையாது. அதனால தான் அது மூல பிரகிருதி. அடுத்த திருநாமம் கிட்டத்தட்ட இதே போல தான் இருக்கும். அவ்யக்தா, வியக்தமாக தெரிகிற வடிவம் இல்லாதவள். வியக்த அவ்யக்த ஸ்வரூபிணி, வியக்தமாகவும் அவ்யக்தமாகவும் விளங்குபவள். வியக்தோன்றது கண்ணுக்கு புலனாகிற மாறுதல்கள் அடையக்கூடிய வடிவம். கண்ணுக்கு புலப்படாமல் மாறுதலும் அடையாதது அவ்யக்தம். அம்பாள் ரெண்டு விதமாகவும் இருக்கா. வியக்தத்திற்கு வளர்ச்சி, மாற்றம், அழிவு இருக்குது. அவ்யக்தத்துக்கு இவை எதுவுமே கிடையாது. அவ்யக்தமான அம்பாள் ஜகத் சுழற்சிக்காக வியக்தமான பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுறா. இந்த நாமாவை தான் வியக்த அவ்யக்த சொரூபிணின்னு சில பேர் பிரித்து சொல்லுவாள். இங்கே ரெண்டாக பிரித்தா பின்னால் வேறு ஏதாவது ரெண்டு நாமங்கள் ஒன்றா சேரும். அப்போ தான் கணக்கு சரியாக வரும். பிரம்ம ஜனன அப்படின்ற ரெண்டு நாமங்களை ஒன்றா சேர்த்து பிரம்ம ஜனனி அப்படின்ற நாமா வரும். வியாபினி, எல்லா இடங்களிலும் வியாபித்து இருப்பவள், எல்லாவற்றின் உட்பொருளும் அவளே. விவிதாகாரா, அதே சமயத்தில் பலவிதமான வண்ணங்களாகவும் வடிவங்களாகவும் இருக்கிறவன்னு அர்த்தம். வித்யா அவித்யா சொரூபிணி, வித்யா சொரூபிணியாக ஞானம் அறிவின் கல்வியின் வடிவமாக இருக்கா. அவித்யை அதாவது அறிவின்மையின் வடிவமாக இருக்கா. மாணிக்க வாசகர் சிவபெருமானை பார்த்து பாடிண்டே வர்றப்போ ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடியவரே அப்படிம்பாராம். ஈஸ்வரனை ஜோதி சொரூபமாக வழிபடுறதும் பரமேஸ்வரியை அப்படியே ஜோதி சொரூபமாக காண்றதும் வழிபாட்டு முறையில் இருக்குது.
அந்த ஸ்திமிர மிகிர துவீப நகரி அப்படின்னு ஆச்சாரியார் சொல்வார். அதுபோல தான் மாணிக்க வாசகர் ஜோதியனே அப்படின்னு அழைக்கிறார் பெருமாள். அப்படி சொன்னதுமே அவர் மனசில் ஒரு சிறு நெருடல் ஏற்படுறது. ஒளியாக இருக்கக்கூடியவர் சரி, பரமாத்மா சாஸ்வதமான ஒளி அப்படின்னா இருள், அதன் வடிவம் யார் அப்படின்ற கேள்வி வருதோ இல்லையோ. ஜோதி மட்டுமே பகவான் இல்லை, இருளும் அவரே தான் உணர்த்துறது. அடுத்த வார்த்தையாக துன்னிருளே அப்படின்னு பரமேஸ்வரனை அழைக்கிறார் மாணிக்கவாசகர். இதுதான் நம்ம சனாதன தர்மத்தோட அழகு. குறிப்பிட்ட ஒரு வார்த்தையில் இறைவனை வர்ணிக்கும் போது மற்ற அவற்றுக்கு பொருந்தாத வார்த்தையும் சேர்ந்து வரும். பொருந்தாதுன்னு சொன்னால் பொருந்தாததாகிடாது. உலகன்ற விஷயங்களில் எல்லாம் அவர் இருப்பது போலவே உலக வழக்கால் ஒதுக்கப்படுகின்ற, அஞ்சரப்படுகின்ற, நிராகரிக்கப்பட்ட விஷயத்துலையும் அதே பகவான் தான் வியாபித்திருக்கான். இருட்டு நட ஒளியாக எம்பெருமான் விளங்குகிறார்னா அந்த இருட்டுக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார்னு அர்த்தம். அதே மாதிரி தான் வித்யா, அவித்யா சுரூபிணியா வித்யா சுரூபிணியா இருக்கக்கூடிய அம்பாள் தான் அவித்யை என்று கருதக்கூடிய விஷயங்கள்லையும் இருக்கான்னு அர்த்தம். இந்த அம்பாள் தான் மகா காமேஷ நயன குமுத ஆஹ்லாத கௌமுதி, மகா காமேஸ்வரரான சிவனின் குமுத மலர் கண்களை மலர்த்தக்கூடியவள். அம்பாள் சந்திரிகை, அதாவது பூர்ணமதியாய் இருக்கக்கூடியவள். குமுத மலர் அல்லது குவளை மலர் தான் நிலவு உதயமானதும் மலருமா. சாதாரணமாக சிவபெருமானோட கண்களை தாமரை அப்படின்னு தான் வர்ணிக்கிறது வழக்கம். அம்பாளை வர்ணிக்கிற போது அவளோட கண்கள் குவளை கண்கள் அப்படின்னு சொல்கிறதுண்டு. மாணிக்க வாசகர் இப்படி தான் வர்ணித்து பாடுறார். சிவசக்தி ஐக்கிய சுரூபத்தை முழுக்க முழுக்க ஆராதித்தவர் மாணிக்க வாசகர் தான். அவர் பாடல்களை பார்த்தா சிவபெருமானை தனியாக பாடுறது போல தான் தோணும். ஆனால் வார்த்தைகளை கூர்ந்து பார்த்தா ரெண்டையும் சேர்த்து சேர்த்து தான் சொல்லியிருப்பார். அபிராமி பட்டர் அபிராமியை பாட வந்தப்போ சிவனையும் கூடவே பாடினார். சிவனையும் சக்தியையும் பிரிக்க முடியாதுன்றது மகான்களுக்கு தெரியும். திருப்பெருந்துறையில் எனக்கு குருவாக வந்தவரே அப்படின்னு ஆரம்பிக்கிறார் மாணிக்கவாசகர். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க அப்படின்னு கோகழின்ற திருப்பெருந்துறையில் தம்மை குருன்ற மரத்தடியில் ஆட்கொண்ட குருவான பரமேஸ்வரனை துதிக்கிறார். ஆனால் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள புகுந்து பார்க்கிறப்போ சிவசக்தி ஸ்வரூபத்தை சேர்த்து தான் சொல்கிறார். ஒரு குளம் இருக்குது. விடியற் காத்தால நேரம் எழுந்து பாவிக நோன்பை எல்லா பெண்களும் மேற்கொள்கிறா. அதை சென்று தடாகத்தில் பார்க்குறா. அதில் ஒரு புறம் தாமரையும் இன்னொரு புறம் கோவளை மலர்களும் இருக்குது. அதிகாலை வெளிச்சம் வர வர தாமரை கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்துட்டே வருது. அதே சமயத்தில் வெளிச்சம் கூட கூட கோவளை மலர்கள் கூம்பிண்டே வருது. இப்படி பூக்கள் ரெண்டுமே முழுசாக கூம்பவும் இல்லை, முழுசாக மலரவும் இல்லைன்ற ஒரு கட்டம். மலர்ந்து மலராத அவ இருக்கிற தன்மையை பார்த்த உடனே இந்த பொண்களுக்கெல்லாம் எப்படி தோன்றதான், வெளிர் சிவப்பு நிறத்து தாமரை பொன்னார் மேனியனே சிவஸ்வரூபமாக கண்ணுக்கு தெரியறதான். கருநீளமாக இருக்கக்கூடிய நீலோத்பவ, அதாவது குமுத மலர்கள் நீல மேனியலான மலைமகள் பரமேஸ்வரி கண்களாக தெரியறதான். இந்த இடத்துல எங்கள் கோமானும் எங்கள் தாயும் போன்றிலங்கும் பொய்கை அப்படிங்கிறார் மாணிக்கவாசகர். அதே போலத்தான் அம்பாளையும் ஐயனையும் பிரிக்க முடியாதுங்கிற தன்மையை சொல்கிறதுக்காக வந்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம திருநாமந்தான் மகா காமேச நயன குமுத ஆஹ்லாத கௌமுதி. சாதாரணமாக சிவபெருமானோட கண்களை தாமரை மலர்னும் அம்பாளோட கண்களை குமுத மலர்னும் வர்ணிக்கிறது தான் வழக்கம். அப்படி தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். அப்படி சொல்லாமல் இங்கே பரமேஸ்வரனோட கண்களை குமுத மலராகவும் அம்பாளை சந்திரிகையாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரிகை வந்தால் குமுத மலரும் அப்படின்றது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், தாமரை அழகு தான், ஆனால் சூரியன் பட்டதும் மலர்றது. ஏன்னா அதில் கொஞ்சம் வெப்பம் இருக்குது, அதாவது சூரியனோட வெப்ப கிரணங்கள் பட்டு மலர்றது அப்படின்ற மாதிரி அர்த்தம் வருது. ஆனால் குமுத மலர் மலர்விக்கும் சந்திரிகை கிரணங்கள் குளிர்ச்சியானவை, துளி கூட வெப்பமே இல்லாத கிரணங்கள். வெப்பஸ்வரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமானோட வெப்பத்தை தணித்து மொத்தமாக போக்க அடிக்கக்கூடிய அம்பிகை, முழுக்க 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 குளிர்ச்சியை தந்து மாற்றக்கூடியவள், அழிக்கவல்ல அவருடைய நெற்றிக்கண்ணின் அக்னியை கூட ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடியவ, அந்த நெற்றிக்கண்ணையே குமுத நயனமாக மாற்றக்கூடியவ மகா காமேச நயன குமுத ஆஹ்லாத கௌமுதி. அடுத்த வர நாமாக்களை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.